Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்னென்னா, அக்கா நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4 பிளவுஸ் 5 பிளவுஸ் தைக்கணும்னு பிளான் பண்ணுறேன், கட் பண்ணி தான் வைக்கிறேன், ஆனால் என்னால் தைக்க முடியல, 2 பிளவுஸ்க்கு மேலே தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அதே மாதிரி எப்படி வந்து என்னோட டைம் போகுதுன்னு எனக்கு தெரிலக்கா, எந்த இடத்துல நான் டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையுமே வந்து கண்டிப்பாக 5 பிளவுஸ்க்கு மேலே தைக்க முடியும். அது என்னடா அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு பிளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்குமே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 பிளவுஸ் இருக்குது. இன்றைக்கி நான் நைட்டுக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சுதான் ஆகணும். ஏன்னா நான் சனி ஞாயிறு 2 நாளுமே வந்து தைக்கல, வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால என்னால் தைக்க முடியல. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நான் அந்த ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்து தான் ஆகணும். அதனால இனிமே தான் நான் மிஷின்லையுமே உட்காரணும். அக்கா உங்கள் வீடியோ பார்த்து நான் நைட்டு கட் பண்ணுற பழக்கத்தை வந்து கொண்டு வந்துட்டேன். ஆனால் வந்து என்னால் வந்து டெய்லி ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் 2-3 தான் தைக்க முடியுது. இல்லை 5 ப்ளவுஸ் தைக்கலாம்னு நினச்சி 5 வெட்டி வச்சாலுமே நான் 3 தான் தைக்கிறேன். என்னோட டைமிங் வந்து மாறவே மாட்டேங்குது. நான் நிறைய தைக்கணும்னு ஆசைப்பட்றேன், எந்த இடத்துல நான் தப்பு பண்ணுறேன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் டைமை வந்து நீங்கள் எப்படி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத டெய்லி நைட்டு வந்து நீங்கள் எழுதுங்க. அப்போ தான் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம டைம் வேஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நானுமே வந்து ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தான் தைக்க முடியும் அப்படின்னு நானே நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது நம்ம எந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சேனலில் வீடியோ போட்டுட்டு அந்த வீடியோ போகுதா போகுதான்னு பார்த்துக்கிட்டே வந்து என்னோட டைம் வந்து போயிட்டே இருந்துச்சு. அப்போ தான் புரிஞ்சுது நம்ம ஃபோனில் வந்து ரொம்ப நேரம் பார்க்கறதுனால தான் நம்ம வேலை வந்து நடக்க மாட்டேக்கு அப்படிங்கிறது. ஃபோன் பார்க்குறது தப்பு கிடையாது, ஃபோனை ஹெட்ஃபோனில் போட்டுட்டு கூட நம்ம வந்து தைக்க முடியும். நம்ம வேலையும் நடந்துட்டுருக்கு, நம்ம இந்த இதையும் பார்க்குறோம் அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனால் நம்ம வேலையை விட்டுட்டு இதை ஃபோனை உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது, நமக்கு யாரும் வருமானம் கொடுக்க போகிறதும் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்கள் ஃபோனை நீங்கள் தைக்கும் போது கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இந்த சொந்தக்காரங்கள்ட்ட பேசுறது டைம் அப்படியே வந்து டைம் போகிறது தெரியாது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எங்கேயாவது நடந்திருக்கும், அதை ஃபோன் பண்ணி இவங்ககிட்ட சொல்லுவாங்க, இவங்க இன்னொருத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்கள் டைம் வந்து வேஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட பிளவுஸ் கொடுக்க வர்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட உட்காந்து நம்ம ஃபேமிலி கதையோ இல்லை அவங்க ஃபேமிலி கதையோ நம்ம பேசுறோமா அப்படிங்கிறத பாருங்க. முக்கியமா வீட்டுல இருந்து தைக்கிற டெய்லர்ஸ் வந்து இந்த 3 தப்பு பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு டைம் வந்து வேஸ்டா போகும். இதுல வந்து உங்களுக்கு எந்த மாதிரி டைம் வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறமா இன்னொன்னு என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா வீட்டு வேலையை பாதியில முடிச்சுட்டு தைக்க உட்காருவீங்க, திரும்ப பாதி வேலையை பார்ப்பீங்க. இப்படி பார்த்தாலுமே உங்க டைம் வந்து வேஸ்டா தான் போகும். ஏன் அப்படின்னா ஒரு வேலையை நம்ம ஃபுல்லா முடிச்சுட்டு தைக்க உட்காரும்போது நமக்கு வந்து எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, நம்ம வந்து கடகடன்னு தைக்க ஆரம்பிப்போம். இதே வந்து இன்னொரு வேலை இருக்கு அப்படின்னா நம்ம மணியை பார்த்துக்கிட்டே தைப்போம். அப்ப நம்ம வேலையும் நடந்திருக்காது, சமையல் வேலையுமே ஃபுல்லா முடிஞ்சிருக்காது. அதனால நீங்க 2 பக்கமும் கால் வச்சு வேலை பார்க்குற மாதிரி இல்லாம வீட்டு வேலைன்னா வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் உட்காருங்க, ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் 12 மணிக்கு உட்கார்ந்தாலும் நான் 4 மணிக்குள்ள 4 பிளவுஸ் தைச்சேன் அப்படிங்கிற மாதிரி உட்காரணும். அதே மாதிரி ஒரு பிளவுஸை எடுத்து தைக்கும் போதே இந்த பிளவுஸ் நல்லா வருமா வராதா, இல்லை கஸ்டமர்கிட்ட எதுவும் ப்ராப்ளம் ஆயிருமா அப்படிங்கிற பயத்திலே தைக்காதீங்க. தைக்கும் போது கொஞ்சம் கவனமாக தைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டோட தைக்கணும். இந்த பிளவுஸை நான் கரெக்டாக தான் தைப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தைக்கணும். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தைக்கும்போது வேற எந்த விஷயத்தை பற்றி யோசிக்காம தைக்கிற வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து கரெக்டாக தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்று தைக்கும்போது, பட்டி தைக்கும்போது, கை தைக்கும் போதும், ஃப்ரண்ட் தைக்கும் போது எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக மெஷர் பண்ணி தைங்க, உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நம்ம கஸ்டமர் வந்து இந்த விஷயம் வந்து எனக்கு மாற்றிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வேளை ஹைட்டை வந்து கூட்ட சொல்லியிருப்பாங்க, இல்லை குறைக்க சொல்லியிருப்பாங்க, இல்லை ஹேண்ட் வந்து ஃபுல் ஹேண்டு கேட்டிருப்பாங்க, இல்லை ஆஃப் ஹேண்ட் கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களையுமே கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம வந்து தைக்கிற டைமை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைக்க கற்றுக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது அப்படிம்பீங்க. மினிமம் வந்து உங்களுக்கு 1 ஹவர் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணணும். நான் 1 ஹவர்னு சொல்கிறது ப்ளவுஸை வந்து கொக்கி வச்சு முடிக்கிறது வரைக்கும் 1 ஹவர் அந்த மாதிரி நான் சொல்கிறேன். தச்சு முடிக்கிறதோட நம்ம வேலை முடியல. அதுக்கு அடுத்து கொக்கி வச்சு நம்ம முடிக்கும் போது அந்த 1 ஹவரில் முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லைக்கா எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் நார்மல் மிஷின் தான் வச்சுருக்கேன் அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னா சொல்லாதீங்க. ஏன்னா நார்மல் மிஷினில் இருக்கும்போதுமே நம்மளால் வந்து ஸ்பீடாக தைக்க முடியும். நான் இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக ஜாக் மிஷின் வாங்கியிருக்கேன். மற்றபடிக்கு நான் பழைய மிஷின் தைக்கும் போதுமே என்னோட டைமிங் வந்து 40லேருந்து 45 நிமிஷத்துக்குள்ளே ப்ளவுஸ் தைச்சு முடிச்சிருவேன். இதில் வந்து இதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே தைக்கிறேன் தவிர மற்றபடிக்கு நான் பெடல் மிஷின் வச்சிருக்கும் போதுமே வந்து நம்ம இவ்வளோ நேரத்துக்குள்ள தைக்க தான் செஞ்சோம். அதனால நீங்கள் தான் உங்களை வந்து ஃபாஸ்ட் பண்ணிக்கணும். இந்த ப்ளவுஸை நான் முடிச்சுட்டு அடுத்த ப்ளவுஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு தைக்கிறதுக்குன்னு நீங்கள் ஒரு 4 மணி நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து யோசிச்சுக்கணும். அந்த 4 மணி நேரம் வந்து காலையில் 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மொத்தமாக 4 ஹவர் எடுத்துக்கிட்டாலும் சரி. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 12 மணிக்கு நம்ம சமையல் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு உட்காந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்மளால் வந்து கண்டிப்பாக 4 ப்ளவுஸ் தைக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் உட்காரணும்னு எந்த அவசியமே கிடையாது. ஏன்னா பிள்ளைங்க வந்துடுவாங்க, அவங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு ஸ்கூலுக்குள்ளதை எல்லாம் பார்க்கணும், இந்த வேலைலாம் இருக்கும். இதுக்கப்புறம் நைட்டு வந்து டிஃபன் முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு என்ன ப்ளவுஸ் தைக்கணுமோ அதை கட் பண்ணி வச்சாலே உங்களால் கண்டிப்பாக 4 ப்ளவுஸ் தைக்க முடியும். முதல்ல உங்ககிட்ட என்னாலலாம் முடியாது, எனக்கு இது வராது, எனக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 1 ஹவர்ல ஆகாது, ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் தாட்லேருந்து நீங்கள் வெளியே வாங்க. நான் வந்து இன்னைக்கு நான் 1 ஹவர்ல 2 ஹவர்ல தைக்கிறேன்னா நாளைக்கு வந்து நான் 1.5 மணி நேரத்தில் தைக்கிறதுக்கு நான் பிளான் பண்ணணும். அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இங்கே கம்மி பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கம்மியான நேரத்தில் நம்மளால தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம கம்மியான நேரம் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதையுமே மெஷர் பண்ணாமல் தைக்கக்கூடாது. நம்ம வந்து ஃபாஸ்ட்டாகவும் தைக்கணும், கரெக்டாக அளந்தும் தைக்கணும். இந்த 2 விஷயமுமே நீங்கள் கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ ரஷ்ஷாக இல்லாத டயத்தில் நம்ம எப்படி தைச்சாலும் பிரச்சனை கிடையாது.
ஆனால் ஒரு தீபாவளி ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது நமக்கு வந்து ஒரே நாளில் 10 பிளவுஸ் தைச்சாதான் நம்மளால் வந்து கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சு கொடுக்க முடியும். நமக்கு வருமானமும் அதிகமாக கிடைக்கும். அதனால அந்த டைமிங்கில் வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக தைக்க முடியாது. ஒரே நாளில் எல்லாரும் வந்து ஃபாஸ்ட்டாக தைக்க முடியாது. அதனால இப்போ இருந்தே வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து 2 பிளவுஸ் தான்க்கா தைக்கிறேன் அப்படின்னா 3 பிளவுஸாக மாற்றிக்கோங்க. இல்லை 3 பிளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா 4 பிளவுஸாக மாற்றிக்கோங்க. இப்படி வந்து நம்மளோட ஷெட்யூலை வந்து நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ தாங்க்கா நான் டெய்லரிங் முடிச்சிருக்கேன், இப்போ தான் நான் வீட்டிலேருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன், எனக்கு மிஷின் எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, நான் பெடல் மிஷின் எடுக்கிறதா ஜாக் மிஷின் பவர் மிஷின் எடுக்கிறதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதை தொழிலாக எடுத்து பண்ண போறீங்க, கண்டிப்பாக நான் வெளியிலலாம் தச்சு கொடுத்து வருமானம் சம்பாதிக்க போகிறேன், வீட்டில் வந்து நான் அதை பிஸ்னஸாக மாற்ற போகிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பவர் மிஷின் எடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பெடல் மிஷின் எடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு ப்ளவுஸ் அதிகமாக வரும்போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நமக்கு ஒருவேளை பவர் மிஷின் இருந்தால் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்போம். அதனால ஒரே டைமிங்கில் 2 இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பவர் மிஷின் எடுக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நம்ம பவர் மிஷின் பொறுத்த வரைக்கும் எந்த ஃபால்ட்டுமே நம்ம சிங்கிள் ஹேண்டடாக இருக்கிற வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் வராது. அதாவது நம்ம மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம், நம்ம பத்திரமா வச்சுக்கிட்டாலே போதும். டெய்லி வந்து ஒரு 4 ஹவர் 5 ஹவர் தைச்சாலே நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களால் வந்து 7 பிளவுஸ் 8 பிளவுஸ் தைக்க முடியும். மினிமம் வந்து நீங்கள் பவர் மிஷினை தைக்கும் போது அரை மணி நேரத்தில் ஒரு பிளவுஸ் தைக்க முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அக்கா நான் கற்றுக்கிட்டது வந்து பெடல் மிஷின் தான், எனக்கு பவர் மிஷின் பார்த்தா பயமாக இருக்குது, நான் மிதிக்கும் போது ரன்னிங்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பவர் மிஷினில் வந்து ஸ்பீடு கம்மி பண்ணுறது ஜாஸ்தி பண்ணுறது அந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி வாங்குங்க. ஏன்னா எனக்குமே வந்து ஸ்டார்டிங்கில் நான் பவர் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது பயம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து கையை உள்ளே விட்டுறக்கூடாது, ஊசி வந்து குத்திரக்கூடாது, அப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடும்போது நம்ம எப்படி தைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த கடையில் வேலை பார்க்குற மெக்கானிக் சொன்னது என்ன அப்படின்னா, அக்கா நான் வந்து பவர் மிஷின் வந்து உங்களுக்கு மாட்டி கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கம்மியான ஸ்பீடில் முதல்ல ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பழகிருச்சு. முதல் ஸ்டார்டிங் நானுமே பயந்தேன். அதனால நீங்களுமே வந்து பவர் மிஷின் எடுக்க பயப்படாதீங்க. என்கிட்ட காசு இருக்குக்கா, ஆனால் பவர் மிஷினில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுமோ, நம்ம அந்த அளவுக்கு ஸ்பீடாக தைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஸ்பீடு கம்மி பண்ணுறது ஜாஸ்தி பண்ணுறதுங்கிற மாதிரி மிஷினில் பட்டன்ஸ் வச்சு அந்த மாதிரி வாங்குங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் வந்து எந்த மிஷின் வந்து வாங்கியிருக்காங்க, ரிவ்யூ எதுவும் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி மிஷின் வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வர்ற எந்த ஆர்டருமே விடக்கூடாது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய காம்படிஷன் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வீட்டில் இருந்து தைக்கிறவங்களே இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க சின்ன சின்ன விஷயம் வந்து பண்ணி கொடுத்தா மட்டும்தான் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட நிறைய வருவாங்க. இன்னொன்று, இப்போ தான் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பழகுறீங்க, இப்போ தான் வந்து வீட்டிலேருந்து தைக்க ஆரம்பிக்கிங்க அப்படின்னா எப்பவும் வாங்குற அமௌண்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து புதுசாக ஆர்டர் நிறைய வரும். ஏன்னா நம்மக்கிட்ட நம்ம கரெக்டாக தைக்கிறோம், ஒரு 10 ரூபாய் கம்மியாக இருக்குது அப்படின்னா கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்க.
ஒரு பிளவுஸ் கொடுக்கும்போதே அந்த பிளவுஸை நம்ம கரெக்டாக தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர் வந்து இன்னொருத்தவங்களுக்கும் நம்மளை ரெஃபர் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் வந்து பிளவுஸ் வராத அப்படின்லாம் பயப்படாதீங்க, கண்டிப்பாக வரும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட கொஞ்சம் போக போக கண்டிப்பாக உங்களுக்கு பிளவுஸ் வரும். இன்னைக்கு வந்து நான் பிளவுஸ் கிட்டத்தட்ட 11 பிளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பிளவுஸ் எல்லாமே நான் ஒரு 2 மணிக்கு மேலே தான் தைக்க உட்கார போகிறேன். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே நான் தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இதுக்கு இடையில வந்து நம்ம வீட்டு வேலையும் பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம என் பொண்ணை கூப்பிட வேண்டியது இருக்குது, டியூஷனில் கொண்டு விட வேண்டியது இருக்குது, இந்த வேலைலாம் இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து செய்யணும். இந்த மாதிரி வந்து உங்களாலையுமே வந்து ஒரு நாளைக்கு 10 பிளவுஸ் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் முடியும்னு உங்களை நம்பினா மட்டும்தான் உங்களால் முடியும். அதுக்கப்புறமா அக்கா நம்ம ரொம்ப நேரம் மிஷினில் உட்காரதுனால நிறைய ப்ராப்ளம் வருமா, உடம்புல பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் உங்கள் உடம்ப வந்து நல்லா பார்த்துக்கோங்க. 3 டைமும் கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பிட்ற டைமை எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தண்ணியும் நிறைய குடிங்க. ஏன்னா இப்போ வெயில் வந்து நல்லா வந்துருச்சு அப்படிங்கும்போது நம்ம உடம்புல வந்து தண்ணி ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஒரு 4 மணி நேரம் தைக்கணும்னா 4 மணி நேரம் டோட்டலாக உட்காரணும் அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப உட்காருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. என்னன்னா நம்ம கரெக்டான ஃபுட் எடுத்துக்கிட்டோம், நம்ம கரெக்டாக தண்ணி குடிக்கிறோம், கரெக்டாக ரெஸ்ட் ரூம் போகிறோம், எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்புல வந்து எந்த ஃபால்ட்டும் இருக்காது. உங்களுக்கு வந்து 2 ப்ளவுஸ் தைக்கிறேன்க்கா பேக் பெயின் வருது அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. திரும்ப அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்காந்து தைங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் எந்த வேலை பார்க்கும்போதுமே நமக்கு வந்து கை கால் வலிக்க தான் செய்யும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கடையில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வேலைக்கு போகிறீங்க, இல்லை வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வேலைக்கு போகிறீங்க, இல்லை வந்து ஜவுளி கடையில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னாலும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கால் வலிக்கும். அதுக்காக நான் வேலைக்கு போகல எனக்கு கால் வலி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேலைக்கு போகாமல் இருக்க போகிறதில்ல. நம்மளோட சூழ்நிலை நம்ம வீட்டை வந்து அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும் அப்படின்னா 2 பேரும் சேர்ந்து உழைச்சா மட்டும்தான் நம்மளால கொண்டு போக முடியும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன வலி வந்து இருக்கதான் செய்யும். அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதையுமே பார்த்துக்கணும். இப்போ வந்து இன்னைக்கு நான் ஒரு 11 ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 ப்ளவுஸ் தான் தைப்பேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லாக வந்து உட்காந்து ரொம்ப வந்து வேலை பார்த்துருப்பேன். நாளைக்கு வந்து அதே மாதிரி என்னால் வேலை பார்க்க முடியாது. அதனால நாளைக்கு நான் வந்து குறைச்சிக்கிடுவேன். இந்த மாதிரி நம்மளோட டயத்தை நம்ம தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க கஸ்டமர்கிட்ட வந்து அமௌண்ட் கேட்கவே பயப்படுறீங்க. அவங்க வந்து தாரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் அடுத்த வாரம் தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே விட்டுறீங்க. அடுத்த வாரம் அவங்க தரல அப்படின்னா திரும்ப ஃபோன் பண்ணி கேட்க கூட சில பேர்லாம் பயப்படுறீங்க. ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க ஏதாவது குறை சொல்லிடுவாங்களோ, இல்லை சட்டை நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க. நம்ம உழைச்ச காசை வந்து கரெக்டாக வாங்கினாதான் உங்களால வந்து அடுத்தடுத்து இந்த தொழில வந்து நான் நிறைய தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். நீங்க ஒரு 10 பேருக்கு தச்சு 5 பேர் காசு கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு மறுநாள் தைக்கிற இன்ட்ரெஸ்டே போயிரும். அதனால காசு வந்து 50 ரூபா வாங்குறதா இருந்தாலும் கரெக்டாக வாங்குங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட முதல்ல அந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தப்பு வருது அப்படிங்கிறதுக்காக பயப்படாதீங்க. எல்லாமே வந்து நம்மளால சரி பண்ண முடியும். சரி பண்ண முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. அதனால ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னு சொல்றாங்களா, அதை சரி பண்ணி தரேன்க்கா அப்படிங்கிற மாதிரி வாங்கி சரி பண்ணி கொடுங்க. இல்லை உங்களால வந்து அதை சரி பண்ண தெரியல அப்படின்னா கூட அடுத்த பிளவுஸ்லேருந்து அந்த தப்பு வராமல் பார்த்துக்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க. எப்பவுமே வந்து ஒரு பிளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பிளவுஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அந்த சாரீ அப்படின்னா நார்மல் பிளவுஸ் ஒன்று கொடுங்கக்கா, அதை தச்சு தரேன், அது உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் இதை தைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லிடுங்க. அதே மாதிரி 4-5 பிளவுஸ் ஒரு கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா ஒரு பிளவுஸ் கொடுத்து தச்சு கொடுத்துட்டு அதை போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற பிளவுஸை கட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களோட பிளவுஸும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, நம்மளோட டைமும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது. எல்லாருக்குமே எல்லா பிளவுஸுமே வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இவங்ககிட்ட தைச்சாதான் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் எப்படி தைச்சு கொடுத்தாலும் உங்களால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள்ட்டே தைச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு டைம் தச்சு கொடுத்து உங்களால் வந்து அவங்க கரெக்டாக வரல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எப்போ தைக்கிற இடத்துல தைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுங்க. இந்த மாதிரி வந்து நிறைய கஸ்டமர் வந்து ரொம்ப ஹார்ஸாக பேசுகிறவங்க இருப்பாங்க, சைலண்ட்டாக பேசுகிறவங்க இருப்பாங்க. அதனால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதனால எல்லாரையும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். உங்கள் கஸ்டமர் நிறைய வர வர தான் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் நிறைய பேர் வந்து காசு கொடுக்காமயே சட்டை வாங்கிட்டு போய் அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தைக்கிறதே விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, thank you.